இப்போ ரீசெண்டாக நாங்கள் பாம்பன் பாலம் போயிருந்தோம். அங்கே போனால் சைடில் ரெண்டு இடத்துலையுமே பெயிண்ட்டு சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க எல்லோ கலரில். நாங்கள் போய் பார்த்துட்டு என்னடா இது பாம்பன் பாலத்தை காணோமே, ப்ளூ கலரில் இருந்துச்சு, அப்புறம் ரெட் கலரில் இருந்துச்சு, இப்போ எல்லோ கலரில் மாறி இருக்குது, நல்லா இருந்துச்சு. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த காமெடியை போட்டிருக்கேன் பாருங்கள்.
அதை ஏன் கேக்குறீங்க? என் மாப்பிள்ளைய ஊர்ல இருந்து வர சொன்னேன். அவனு வந்துட்டேன் மாமா, வந்து ஒரு பிரிச்சுக்கிட்ட நிக்கிறேன்னா அந்த பிரிச்சு பேர் என்னடான்னு கேட்டேன். அது என்னமோ கேவுராவோ ஆவுராவோன்னா.
ஹவுரா பிரிட்ஜா?
அவரு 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 அவரா அதான் சார் போன சொன்னா. அது எங்க சார் இருக்கு?
இந்த நக்கல் தானே வேணான்றது.
நான் எங்க உங்களை நக்கல் பண்ணேன்?
ஹவுரா பிரிட்ஜ் மேலே நின்னுக்கிட்டு ஹவுரா பிரிட்ஜ் எங்கன்னா இந்த நக்கல் இல்லாம வேற என்னங்கிறது?
ஆஹா, அடாடாடாடா, இது தெரியாம போச்சே தெய்வமே தெய்வமே. இதே அவராவ நீங்க நம்ம ஊர்ல காட்டினீங்கன்னு வச்சுக்கங்க, உங்களுக்கு ஒரு சின்ன மினி கோயிலை கட்டிருப்பேன் தெய்வமே.
இந்த காமெடி மாதிரி தான் இருந்துச்சு எனக்கும். அதே மாதிரி நீங்கள் யாரும் இப்போ ரீசெண்டாக போயிருந்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு இந்த கலரில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ஃபுல் வீடியோவும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் குடும்பத்தோடு எப்பயுமே இணைஞ்சிருங்க.